சரி, அதெல்லாம் இருக்கட்டும். Priya படத்துக்கு வருவோம். Priya படம் வந்து ஒன்றும் கிடையாது. Priya அப்படின்னு ஒரு திரைப்பட நடிகை. அந்த நடிகை வந்து பரத் அப்படின்ற பேரில் ஒருத்தரை காதலிப்பாங்க. அந்த பரத் தான் Rajinikanth கிடையாது. வழக்கமாக அப்படி தானே இருக்கும். சுஜாதாவோட கதையெல்லாம் இந்த கணேஷ் வசந்த்னு ஒரு கேரக்டர் வரும், கே கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதுபோல் இந்த படத்தில் கணேஷாக வரக்கூடிய அந்த லாயர் தான் நம்ம Rajinikanth. அப்போது Sridevi வந்து அவரை கூப்பிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Sridevi க்கு ஒரு மேனேஜர் மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து மேனேஜரா இல்லை அந்த படத்தோட ப்ரொடியூசரான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் வந்து Sridevi யை ரொம்ப கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு இருப்பார். அவரோட பர்மிஷன் இல்லாமல் Sridevi யால் எங்கேயுமே போக முடியாதுன்ற மாதிரி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதன் அந்த அப்போ வந்து ஒரு படத்தோட இப்போ ஷூட்டிங்காக சிங்கப்பூர் போவாங்க. அப்போ அந்த சிங்கப்பூரை சுற்றி காட்டுவது போல காட்சிகள்லாம் நிறையா இருக்கும். ஆனால் படம் வந்து எஸ்பி முத்துராமனின் படம் என்பதால் அது அந்த மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்றதுக்கு உண்டான விஷயத்தை இன்னொரு நாள் நான் சொல்கிறேன்.